தம்பி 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 அதை கொஞ்சம் தூக்கி எறிஞ்சு விடு, திருப்பி என்ன ப்ளீஸ் டாடி. அதை கொஞ்சம் இல்லை இல்லை அதை கொஞ்சம் உள்ளே விட்டு போட்டு திருப்பி இப்படி என்ன
முடியும் முடியும்.
என்ன படலையா அம்பி? என்னண்ணா பெரிய மீன் படுத்து வரலண்ணே, நான் இழுத்து வருது.
அவரோட கயச்சி திருத்தமா.
ஆ சரி சரியா. வா அண்ணா அண்ணா மீன் தெரியுதுண்ணே, பனையான். ஆ ஆ ஆ என்ன நிறைய மீன் வருதுடாப்பா, காட்டுங்க காட்டுங்க. வாவ், நிறைய மீன் வந்திருக்கு. வெள்ளம் வந்து இந்த ரோட்டால் ஃபுல்லாக வடிஞ்சதால ரோட் சைட் அப்படியே இடிஞ்சு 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 புதுசாக போட்ட ரோட் கூட இடிஞ்சு போயிருக்கு. இப்படி இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே இடிஞ்சு போயிருக்கு. என்ன உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஒரு பழமையான ஒரு கிராமம் பழுகாமம் கிராமம். ஒரு அழகிய ஒரு கிராமம். சுற்றி வர குளங்கள், ஆறுகள், அப்படியே வயல்வெளிகள் என்று ஒரு இயற்கையோடு பிரமிக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த பழுகாம கிராமம். இந்த பழுகாம கிராமத்தில் ஒரு முக்கியமான இடம்னு சொன்னால் ஆத்துக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்துக்கட்டு வந்து பார்த்தோம்னு சொன்னால் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக டெப்தா சூறாவளி அடிச்சிருந்துச்சு. ஏன்னா உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த சூறாவளி அந்த மழை காரணமாக வந்து இந்த இங்கால இருக்கக்கூடிய வயல் நிலங்கள், அதே மாதிரி வந்து ரோட்ஸ் எல்லாமே வந்து வெள்ளத்தால் மூழ்கி அப்படி ஒரு நிலைமைக்கு மாறி இப்போ வந்து வீதியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சு இப்போ வந்து வளமையை போன்று போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்குது. அதால் வந்து இந்த ரோட்டில் வந்து வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட வந்து ஆத்துக்கட்டுன்னு சொல்கிற இடம் வந்து வளமையாக எனி டைம் எந்த டைம் நீங்கள் இதால் வந்தீங்கன்னு சொன்னாலும் சரி, அந்த பாலத்தில் நின்று எந்த நேரம் பார்த்தாலும் மீன் வீசி கொண்டிருப்பாங்க. அப்படி ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அங்கே பழைய மாதிரி மீன் படுதா இல்லையா, மற்றது வந்து இப்போ எப்படி எந்த அளவுக்கு மீன் படுது என்ற விஷயங்களையெல்லாம் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு எங்களை மக்களுக்காண்டி நாங்கள் அதெல்லாம் நேரடியாக காட்ட போகிறோம். வாங்க அந்த மீன் பிடிக்கிற அந்த இதுகளை எல்லாமே வந்து முட்டு முழுதாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி நாங்கள் ஆற்றுக்கட்டுக்கு இடத்துல மீன் பிடிக்கிறத பார்ப்போம்னு போகக்குள்ளே முன்னுக்கே வந்து நிறைய மீனெல்லாம் வச்சிருக்கீங்கண்ணே. என்ன மீன் ஐயா அது?
கோட்டனும் சல்லல்.
கோல்டன் சல்லன் வேணா எல்லாம் இதுக்குள்ளே பிடிச்சது தானே?
ஓ,
நீங்கள் தோணியில் போய் பிடிக்கிறீங்களா?
நான் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ இது நீங்கள் வாங்கி வைக்கிங்கண்ணே.
போயிட்டாங்க வீட்டு.
என்னம்மா கிலோ என்னம்மா கொடுக்குறீங்க?
கிலோ கணக்கு இல்லை, கொடுக்குற 500 1000 கிலோ.
ஆஹா, 500 1000 கண்டு கொடுக்குறான். நல்ல மலிவாக கொடுப்பீங்களே? சரி சரி, நாங்கள் அந்த மீன் பிடிக்கிறத பார்க்க போகிறோம்.
ஓ சரி, பார்த்தோம்.
Okay okay. இப்படி ஆற்றுக்கட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மலிவான விலையில் நிறைய மீன்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த சீசன் வந்து மழையெல்லாம் முடிஞ்சுதானே, நல்லா நிறைய மீனெல்லாம் படுதுங்க. நிறைய பிடிகள் அதில் வந்து தூண்டல் போட்டுத்து அங்கால அப்படியே வலையை வீசித்து அப்படின்றலாம் நிறைய பேர் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. அதுகளை தான் உங்களுக்கு காட்டப்புறோம். அப்படியே வாங்க போவோம்.
அப்படியே நாங்கள் இந்த மீன் பிடிக்கிறத பார்ப்போம்னு வரக்குள்ளே நீங்கள் நாங்கள் சொன்னதை நம்பி நீங்களே தெரியல. அப்படியே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விளங்கும். இங்கே கொஞ்சம் காட்டுங்க. வெள்ளம் வந்து இந்த ரோட்டால் ஃபுல்லாக வடிஞ்சதால் ரோட் சைட் அப்படியே இடிஞ்சு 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 புதுசாக போட்ட ரோட் கூட இடிஞ்சு போயிருக்கு. இப்படி இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே இடிஞ்சு போயிருக்கு. என்ன இங்க பாருங்க, இப்படி தான் ஒவ்வொரு ரோடுகளும் இந்த வெள்ளத்துகளால் பாதிக்கப்பட்டு அப்படியே போய் போய் ஓ சூறாவளிலாம் மரமெல்லாம் பேர் பட்டிருக்கேனே.
மரம்லாம் பேர் பிடிச்சிட்டு போகிறாங்க. உடஞ்சு விழுந்து
ஓ என்ன ரோட்டெல்லாம் அப்படியே சரி.
தோணி ஒன்று கிடக்கு.
தோணி ஒன்று விடாதுனே. என்ன தோணிக்கு மேலே இதெல்லாம் இருக்கு, மீன் இருக்கு வரியா?
இதான் அந்த இது வலையை வச்சிருக்காங்க.
ஓ அலை அடிக்குதுனே. ஒன்றாப்பா. சரி சரி வாங்க, நம்ம அங்கால போய் மீன் பிடிக்கிறது பாப்போம். இப்போ இந்த மழையெல்லாம் விட்டு கொஞ்சம் போயிருக்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து இங்கால பார்த்தீங்கன்னா இப்படி அஞ்சாறு பிடியங்கள் அப்படியே இருந்துட்டு எரிதுண்டல் என்ன எரிதுண்டல் தானே என்ன எரிதுண்டல் எரிஞ்சு மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. அந்த மீன் பிடிக்கிறத தான் நாங்கள் இப்போ காட்டப்புறோம். நாங்கள் வந்த உடனே ஒரு கழுத்தி மீன் உண்டு இப்போ வந்து பிடிச்சி எடுத்துட்டு இருந்தாங்க. பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் இப்போ படம் என்ன நிறைய மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ஒரு கழுத்து மீன் வாழ்க்கையை கொண்டு போய் பார்த்துட்டு.
ஆ என்ன இழுக்கீங்களா? பட்டுதா? இழுக்காங்க இழுக்காங்க, பார்ப்போம். பெரிய ஒரு மீன் ஒன்று தான் பட போகுதுல.
ஓ என்ன
என்ன மீனா? இல்லை வெறும் கால் மட்டும் தான் வருது. ஓடி ஓடி வாடா ஓடி வாடா. என்ன அடுத்த ஆள் வீசப்படுறா வீசப்படுறா. ஓடி போய் பார்ப்போம். அந்த அங்கால ஒரு ஆள் ரெடி ஆகிறார், இங்கால ஒரு ஆள் ரெடி ஆகிறார். அங்கே வேறு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வீச போகிறாங்க.
இந்த பாலத்துல நிலைமையை கொஞ்சம் பாருங்க.
ஒன்னாப்பா கீழே கம்பி எல்லாம் தெரியுதுனே மேலால.
எப்போ உடையுதோ தெரியாதா?
ஓ மேலால கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு.
எப்போ இந்த பாலத்துல கதை முடிய போதோ தெரியா?
ஒன்னாப்பா மேலால போகிறாக்கள் ஒருத்தருக்குமே சரியா இப்படி கீழால கம்பி தெரிகிற அளவுக்கு இதாண்டு போயிருக்கண்டு. சரி சரி இங்கால காட்டுங்க. முதல்ல இல்லையா ஐயா? முதல்ல இல்லையா? உள்ள என்னண்டு உள்ள இறங்குறீங்க? வாவ், நல்லா வீசுறதே ஒரு வடிவு தானே. அப்படியே கொண்டு மெல்ல மெல்ல கொண்டு வர்றீங்க உள்ளது. சரி, இந்த எறிஞ்ச வலையை மெல்ல மெல்ல இழுத்துட்டுக்காங்க. அங்காலையும் ஒரு ஆள் இழுக்கார், இங்காலையும் ஒரு ஆள் இழுக்கிற. அப்போ யாருக்கு கூட மீன் பட போகுது இல்லை. என்னென்ன மீனை பிடிச்சிருக்கீங்க எழுப்பே இல்லைங்களே? எல்லாம் மாதிரி தானே? ஆஹா ஆ ஆ ஆ
நீங்க வீடியோ எடுக்க எங்களையும் பார்த்து என்ன
அப்படி என்ன? அது சரியா? ஆ நீங்கள் அந்த மீன் அந்த வந்து அந்த மீன் தெரியுதுனே. பனையான்.
ஆ ஆ ஆ என்ன நிறைய மீன் வருதுடாப்பா. காட்டுங்க காட்டுங்க. வாவ், நிறைய மீன் வந்திருக்கு. ஒன்றாப்பா.
கழுத்தி, பனையான், சல்லல்.
இது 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 என்ன மீன்?
சல்லல் சல்லல்.
இதான் சல்லல். Okay okay.
இது மீசக்கார சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மீச பாறை. ஆ ஆ
இதுதான் பணம்.
ஆ
கீழே டங்கூசி வைக்கிற.
இதெல்லாம் மீன்
ஆ ஆ அப்படின்னு இருக்கு விளக்கம்.
ஆ ஆ ஆ
மீன் விலைக்கு வருது.
ஆ ஆ
அது சரி. ஆ ஆ ஆ. ஓ பரவாயில்ல, அவர் கறிக்கு எடுத்து தாரேனே, கறிக்கு எடுத்து தார்.
கறிக்கு எடுத்தார்.
வாங்க கலட்டுறது பார்ப்போமே.
ம் தண்ணிக்கு போட்டு வச்சுக்காங்க சாகாமனே.
ஆ சாகுடான்றதுக்காண்டி தண்ணிக்குள்ள ஓட்டு வச்சுருக்கீங்கண்ணே.
ஓ ஆமாம், அது காணும் கறிக்கு.
அம்மா எவ்வளோ மீன் வச்சுருக்கீங்க? ம், இது கறிக்கு தானா இல்லை?
குழம்பு சொதி யாரும் கேட்டால் விற்கிறது தானே ஐயா.
ஆ ஆ இது உங்களோட மீன் மட்டுமா?
யாரும் கேட்டால் கொடுத்துட்டும் போகிறான்.
ஆ சரி சரி சரியா. ஓகே ஓகே. அங்கே ஆமாம் ஆமாம். இந்த பாலம் இப்போ இடிஞ்சு எத்தனை பேரை கொண்டு போகுதுன்னு தெரியல. அவ்வளோவுக்கு கீழே சரியான மோசமாக இருக்குது. ஏன்னா கீழே வந்து கம்பி தெரிகிற அளவுக்கு தண்ணி ஓடி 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 இருந்த சீமெண்ட் எல்லாமே அப்படி அரிக்குது. கம்பி தெரிகிற அளவுக்கு இருக்குது. கம்பியெல்லாம் கரல் கடினமாக இருக்குது. பார்க்குறவங்க யாராவது அரசியல் தலைவர்கள் இதை பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த பாலத்தை செய்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுங்கன்ற விஷயத்தோட அப்படி வாங்க. அங்கே மீன் கலட்டுறாங்க பார்ப்போம். மீனே மீனே என்னம்மா ஐயா மீன் எடுக்கலாமா?
ஓ எடுங்க.
எடுக்கலாம்.
அதுக்கு விளைக்கிறது
அது சரியா? ஆ ஆ ஆ
கள்ள கிடக்கு.
சல்லல் கிடையாதுண்ணே. ஆ என்ன பெரிய மீன் பண்றீங்களா? வாங்க பாருங்க, பெரிய மீன் நல்லா இருக்கு. காணலையா?
இது என்ன கோல்டன் சல்லல்?
சல்லலாம் சல்லலாம்.
அது பெரிய மீன்.
ஆஹா.
ஆ ஆ இவர் தான் சல்லல்.
வா,
ஆ
இங்கால வந்து சின்ன சின்ன மீன்கள் தான் பண்றீங்கண்ணே. ஆ ஆ ஓகே ஓகே. கலட்டி எடுங்க பார்ப்போம். நம்ம வாங்கிட்டு போவோம் என்ன?
மீன் வாங்கும், கறி தேவைப்படும் தானே, வாங்க.
ஓ கட்டாயம். ஓ என்னம்மா ஐயா எவ்வளோ கொடுக்கீங்க?
கொடுக்குறாரு.
ஆஹா சமையலுக்கா?
இல்லை அதுதான் கொடுக்குறான்.
ஆஹா ஆ கேட்டால் கொடுக்குறா என்ன? அது சரியா? ஆஹா நிறைய மீன் பிடிச்சிருக்கீங்க. இதாரு உங்களுடைய இந்த இருக்கிறது?
இது அவர் தான்.
ஆ அங்கே நிற்கிறாரா? தெரிய போறாரு. சரி சரியா பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்க, பீச்சு வேலையில் எவ்வளோ மீன் பிடிக்காங்க. ஆத்துக்கட்டு பாலம் என்ன? நீங்கள் வந்து துடிக்க துடிக்க மீன் வேணும், ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னு சொன்னால் அங்கே இங்கே எல்லாம் அலைய தேவையில்லை. இங்கே ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து இவ்விடத்துக்கு ஆத்துக்கட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உடனே உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே விலையை எறிஞ்சு பிடிச்சி உங்களுக்கு உடனே கரைக்கி மீன் தருவாங்க. நல்ல சீப்பான விலையில தருவாங்களாமா ஐயா?
திரும்பவும் மட்டப்பாட்டி வீச போகிறாங்க. ரெண்டு பேர் அங்கலையும் ரெடியாக இருக்காங்க. வந்து பாருங்க. என்ன ஓடி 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 தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க. அப்படி அங்கால முன்னும் காட்டுங்க. அப்பா சரி, வாவ், இங்கே பாருங்க. அந்த வியூவை பார்த்தாலே உங்களுக்கு வாவ். அங்கே சூரியன் மேகத்திலிருந்து அப்படியே மறைஞ்சு போகிற டைம், பின்னர் டைம் என்ன பின்னர் டைம் நின்றுது. இப்படி வீச்சு வலையில் மாறி மாறி வீசிட்டு நிறைய மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. என்னம்மா நிறைய மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ஓ பரவாயில்ல.
பிடிச்சிருக்கீங்க. என்ன என்னம்மா கொடுக்குறேன் கிலோ?
1000 500 800 சின்னனை பார்த்து கொடுக்குறான்.
ஆஹா ஆ அப்படி கொடுக்குறேன் என்ன?
என்ன மீன் எந்த அடக்குற?
அது அது பைத்தன் அதை தாங்கி கிளியர் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆஹா
ஆ
அதுதான்
அது சரியா. இதை சாப்பிட்றலண்ணே?
இல்லை சாப்பிட்றதில்ல.
ஏன் ஐயா அது?
அது இங்கே நம்மளை போய் அங்கே சாப்பிட்றாங்க ஹோட்டல்.
ஆ ஆ நம்மளோட பகுதியில் இருந்து இந்த மீனை ஒருத்தரும் சாப்பிட மாட்டாங்களாமா.
நாங்களை கிளியர் பண்ணமனே.
ஓ தான் சொல்லி
ஆ ஆ என்னம்மா பட்டிருக்கா மீன்?
தவப்பு தான் இப்போ
என்ன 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 இறஞ்சிருக்கிறதுல?
பெருஜத்தில் ஒன்று ரெண்டு படாக்கு.
ம் பார்ப்போம் பார்ப்போம் மீன்.
எப்படியா அதை உணர்றியல்?
அது நாங்கள் இங்கே இருக்கக்குள்ள தெரியும் எங்களுக்கு.
அப்படி என்ன?
சும்மா அப்படி இப்படி இழுக்கு
ஆ
ஆ சரி சரி சரியா.
பார்த்துதான் நாங்கள்.
Okay okay. ஆ
என்ன வந்து நாங்கள் என்ன பார்க்கல கறி
அது சரிதான். நிறைய மீன் படலை இந்த வெள்ளத்துக்கு என்னமாய்?
வெள்ளத்துக்கு நல்லா பட்டது இல்லை.
ஆஹா இப்போ கொஞ்சம் குறைஞ்சி தானே?
இப்போ ஓடிக்கு மீனெல்லாம்
ஆஹா ஓடித்தாமாம் என்று சொல்கிறார் ஐயா. பாப்போம் பற்றிக்கோன் மீன் பாப்போம் பாப்போம் மலையே.
இதுதான்
வா சும்மா இவ்வளவு மீனவா?
வா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எங்கட அதிர்ஷ்டம் தானா? பெரிய மீன் பட்டிருக்கு அவருக்கு.
நாங்கள் வந்தா சரி பெரிய மீன் படுவேனே.
எங்கட அதிர்ஷ்டம் தான்.
சல்லல் என்ன?
நல்ல சல்லு.
ஆ சல்லல் சல்லல். அங்கே
ரெண்டு நாளும் ரெண்டு ரெண்டு தானே ஐயா.
ஓ இப்படி படுமாண்டா
காட்டுங்க காட்டுங்க. எப்படி படுமாட்டா 4-5 வாட்டு வரைஞ்சி ஆயிரு.
1000 ரூபாய் காசு எடுக்கலாம், 1000 ரூபாய் எடுக்கலாம்.
ஓ அது சரியா. ஆ ஆ
இப்படி பட மாட்டானே.
இல்லை நீண்ட உண்டு இருக்கலாம்.
ஓ
என்ன செய்வோம்?
என்னண்ணா பெரிய மீன் படுத்து வரலண்ணே? நான் இழுத்து வருது.
அவரோட கயச்சி திருத்தமா
ஆ சரி சரியா. வா சரி கழுத்தியா படுது வரலண்ணே.
கழுத்தியா
சரி சரி சரியா. நீ வந்து காட்டுங்க. கழுத்தி சின்ன கழுத்தி தான் பண்றீ. என்னம்மா நிறைய மீன் பிடிச்சிருக்கீங்களா? ஐயோ சிக்கு போகுது போல.
ஓரளவு பிடிச்சிருக்கோம்.
இது பண்ணுக்கு தானே பிடிக்க வரல.
ஓ அன்னைக்கு தான்
என்ன என்டர்டைன்மெண்ட். அது சரியா.
ஞாயிற்றுக்கிழமை மண்ணுடைய பண்ணுக்கு வந்திருக்காங்க.
ஆ ஆ வேலை இல்லாத நாள் இப்படி வந்தது ஆத்துக்காட்டில் வந்து எரிதுண்டல் போட்டு மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க.
வேலை இல்லை.
பாப்பா எங்க உங்களோட மீன் எல்லாம்? என்ன இங்கே இல்லை நிறைய பிடிச்சிருக்காங்க போல. பாப்பா ஒன்னாப்பா. ஏ
இது இப்போ எல்லா பொடியும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவாங்க நைட்டுக்கு.
ஆ ஆ ஆ அப்படி ஒரு ஃபன்னாக இடத்துல இருந்தது.
ஃபன் தானே.
அவங்களோட வேலை இல்லாத நாள்களில் இந்த இடத்துல வந்து இப்படி மீன் பிடிச்சிதுன்றாங்க. சரி எங்களோட மக்களும் இந்த வீடியோஸ் பார்த்து கொண்டிருக்கிறவங்க, நீங்களும் உங்களுக்கு ஒரு ஃபன் ஒன்று எடுக்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஆத்துக்கட்டுக்கு வாங்க, நிறைய மீன் பிடிக்கலாம். எரி உண்டலாக இருந்தாலும் சரி, இங்கே வலை எறிஞ்சிருந்தாலும் சரி, எரி வலையிலேன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் நிறைய மீன் பிடிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த இடம் இருக்குது. சீசனு கண்டில் டெய்லி வந்து இந்த இடத்துல வந்து நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க. தங்களுடைய ஜீவனோபாயத்துக்கும் தாண்டி சமையலுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த இடத்துல வந்து மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்ற தகவலோடு இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்ள இருக்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.